ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் நாள் உம் வாக்கு. இன்றைக்கு வாசிக்கப்படவிருக்கிற முதல் வாசகத்தில் லேவியர் புத்தகத்திலிருந்து நாம் இறை வார்த்தையை கேட்க முடிகிறது. அதில் இந்த ஆண்டு திரு அவை நமக்கு எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று சொல்லி யூபிலி ஆண்டினை நாம் கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டிருக்கிற நிலையில், யூபிலி ஆண்டு என்றால் என்ன, என்னென்ன இஸ்ரேல் மக்களிடத்திலிருந்து யாவே தெய்வம் எதிர்பார்த்தார், இதை நாம் இறை வார்த்தையாக பெறுகிறோம். இந்த யூபிலி ஆண்டில் மூன்று நான்கு மாதங்களை கடந்து வந்திருக்கிற நாம் யூபிலியின் மகிழ்ச்சியை தக்க வைத்திருக்கிறோமா, யூபிலி ஆண்டினது மேன்மையை உணர்ந்திருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். மத்தேயு நற்செய்தியில நாம் திருமுழுக்கு யோவானின் தீரமிக்க வாழ்வின் இறுதி கட்ட செய்தியை நாம் பார்க்கிறோம். ஏரோது மன்னனது வாழ்வில அவன் அறநெறி தவறியதற்காக தவறு இதுதான் என்று சொல்லி சுட்டி காட்டின நிலையில யோவான் மறைசாட்சியம் அடைகிறார். இப்படிப்பட்ட உயிர் போகிற கொடூரம் எல்லா மறைபணியாளருக்கும் உண்டு. இறை வார்த்தையை எடுத்துச் சொல்லுகிற போது நம்முடைய வாழ்வில் நாம் பல நேரங்களில் தவறுகிற போது பெரியவர்களாக இருக்கிறவர்களும் உடன் இருக்கிறவர்களும் நண்பர்களும் ஏன் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் தவறுகளை சுட்டி காட்டுகிற போது ஏற்றுக்கொண்டு மனம் மாறி புதியதொரு வாழ்வை தொடங்குகிற அளவிற்கு நாம் இன்று முதிர்ச்சி அடைந்தவர்களாக வாழ்வை கட்டமைத்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஏரோதுக்கு கடவுள் வாய்ப்பை ஏற்படுத்தினார். யோவான் மூலமாக அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் வாய்ப்பை நிராகரித்த ஏரோது சொன்னவரையே பழி வாங்குகிறார். இந்த நவீன உலகத்திலும் இதுபோன்று நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாமோ சொல்லப்படும் செய்தியை கேட்டு வாழ்வியல் மாற்றம் கண்டு யூபிலியின் மனமாற்ற மகிழ்ச்சியை கண்டடைவோம். ஆமென்.